This video sponsored by School of Business Organisation. ரெண்டாயிரத்தி பதினெட்டுலேருந்து இயங்கிட்டு இருக்கிற பார்ட் டைம் கம்பெனி திருவண்ணாமலையில் இருக்குது. இதில் டெய்லி நீங்கள் பத்து நிமிஷம் ஒர்க் பண்ணால் போதும், நீங்கள் மூ முந்நூறுரூவாயிலேருந்து ஐநூறுரூவா முடியும் சம்பாதிக்கலாம். அதுக்கு இந்த WhatsApp நம்பரில் கான்டாக்ட் பண்ணுங்கள். டிஸ்கிரிப்ஷனில் நம்பர் கொடுத்துருக்கோம், அதுலேயும் பார்த்து எந்த நம்பர் வேணால் கான்டாக்ட் பண்ணலாம். Thank you. இந்த ஒர்க் பண்ணுறதுக்கு உங்களுக்கு பேசிக் இன்டர்நெட் நாலேஜ் இருக்கணும். Thank you.
Skip பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முன்னூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, தமிழில் ஒரு வேர்டை எடுத்து அதை பிரிச்சிருக்கோம். இன்னும் அம்மா அப்படிங்கிறத நாலு எழுத்தை பிரித்து பிரித்து போட்டிருக்கோம். அதை சரி பண்ணணும். அதுதான் இந்த வீடியோவில் மூளைக்கு வேலை கொடுக்குற வீடியோ. சரிங்களா? இதில் பத்து கேள்வி கேட்டிருப்போம். ஒம்பது கேள்விக்கு நாங்களே விட சொல்லியிருப்போம். பத்தாவது கேள்வி உங்கள் மூளைக்கு வேலை கொடுக்கறதுக்கு சொல்லியிருக்கோம், கொடுத்துருக்கோம். அதை நீங்கள் கண்டுபிடிச்சி கமெண்டில் சொல்லுங்கள், அது என்ன வார்த்தை அப்படிங்கிறத. சரிங்களா? எல்லாமே சூப்பராக இருக்கும். ஃபுல் வீடியோவையும் பாருங்கள். உங்கள் பசங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் share பண்ணிவிட்டு பாருங்கள். சரிங்களா? ஏன்னா இது எல்லாமே மூளைக்கு வேலை கொடுக்குற வீடியோ தான் இது. சரிங்களா? இதை பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். Thank you friends. இதோ உங்களுக்கான வீடியோ ஆரம்பித்து விட்டது. முதல் வார்த்தை பாருங்க, மாம்பழம் அப்படிங்கிறத பிரிச்சிருக்கு. என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. இது என்ன வார்த்தைன்னு கண்டுபிடிங்க. மிதி வண்டி. இது மாதிரி இன்னும் எட்டு கேள்வி இருக்குது. ஃபுல் வீடியோவையும் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுங்கள். ஒன்பதாவது கேள்விக்கு மறக்காமல் கமெண்டில் பதில் சொல்லுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.